Hello hi, welcome back to Goldie channel. இன்றைக்கி பிப்ரவரி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, மீண்டும் விலை குறையுமா, சர்வதேச அளவில் நிலவரங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நமக்கு சனிக்கிழமை வந்து த- வெள்ளியோட விலை வந்து இருமுறை அப்டேட் ஆயிருந்துச்சு. தங்கம் வந்து காலையில் ஒரு கிராமுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் குறைந்து பதினாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ஒரு கிராம் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு சவரன் ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளி ஒரு கிராமுக்கு இருவேளை எண்பத்தஞ்சு ரூபாய் குறைஞ்சி முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி வந்து விற்பனை ஆகிட்டு வருது. காலையில் ஐம்பத்தஞ்சு ரூபாய் குறைஞ்சது, ஈவினிங் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய் குறைஞ்சி முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி திங்கட்கிழமை காலையில் நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து மீண்டும் ஒரு நல்ல இறக்கத்தில் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஆனால் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது பைசா கிட்ட வீக் ஆயிருக்கு. தொண்ணூத்தொன்று புள்ளி தொண்ணூத்தெட்டு பைசா அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஸோ இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவல் நமக்கு இல்லை. சர்வதேச அளவில் ஆனால் ஒரு நல்ல விலை இறக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு கிராம் நமக்கு பதினாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருதுல. இந்த விலையிலிருந்து ஒரு கிராமுக்கு ஒரு இரநூறு ரூபாயிலிருந்து நானூறு ரூபாய் வரைக்குமே விலை குறைவதற்கான வாய்ப்புகள் தான் காலையில் நிலவரப்படி இருக்குது. இனிமேல் நமக்கு ஒரு மணி நேரம் கிட்ட டைம் இருக்குது. இதே ஸ்டேட்டஸ் வந்து இன்னும் கண்டினியூ ஆச்சுது, இன்னும் வந்து விலை குறைஞ்சுது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்தே விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் இன்றைக்கி விலை குறைவதற்கான வாய்ப்புகள் தான் இப்போ வரைக்குமே வந்து இருக்குது. அதுக்கடுத்து வெள்ளியோட விலை. வெள்ளியோட விலை வந்து தி நமக்கு சனிக்கிழமை எண்பத்தஞ்சு ரூபாய் குறைஞ்ச நிலையில் இப்போ வந்துட்டு ஒரு சிறிய விலை இறக்கம் மட்டும்தான் வெள்ளியில் இருக்குது. பெரிய விலை இறக்கம் வந்து வெள்ளியில் இல்லை. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவலும் நமக்கு இல்லாமல் ஒரு இருபது பைசா கிட்ட வீக் ஆயிருக்கு அப்படிங்கிறதுனால வெள்ளியோட விலையில ஒரு சிறிய இலை விலை இறக்கம் இருப்பதற்கான வாய்ப்புகள் மட்டும்தான் வந்து இருக்குது. இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆச்சுது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். இப்போதைய நிலவரப்படி ஒரு கிராம் வெள்ளி முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருதுல. இந்த விலையிலிருந்து ஒரு கிராமுக்கு ஒரு மூணு ரூபாயிலிருந்து எட்டு ரூபாய் வரைக்குமே குறைவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஸோ இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆச்சுது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்தே தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். அதை வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ரேட்டு வந்து அப்டேட் ஆனதுக்கப்புறமா நான் உங்களுக்கு போஸ்ட்டாக அண்ட் ஷார்ட்ஸில் வந்து தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.